சார் இது வாணிகள் அரசு வரணும் சார்.
ஆமா, அது அது
ஆமா அரசு. என்னல நீ அரசு
டேய் மாலை விடு.
எந்த வேண்டாம்,
எடுல எடுல.
எடு மாலை.
கண்டிப்பா நடவடிக்கை உண்டு. அது எந்த
என்ன கஷ்டம் உனக்கு?
கஷ்டமா கஷ்டம்.
என்னல உனக்கு கஷ்டம்? பீச்ல என்னல உனக்கு கஷ்டம்?
நீங்க ஒண்ணு ஒண்ணு இல்லை, அடிக்க வேண்டாம்.
ஆ, அடிக்கணும் வேண்டாம்.
அடிக்கண்டாமா.
குமரி மாவட்டம் காலை வேளை கழுத்தில் தங்கச் சங்கிலி சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்த மூதாட்டி நொடி பொழுதில் சங்கிலியை அறுத்து கொண்டு தப்பி ஓடும் வாலிபர் குறித்த அதிர்ச்சி காட்சி.
டயர்டு ஓடி ஓடி வரான்.
குமரி மாவட்டம் நித்திரவிளை அருகே வைக்கல்லூர் பகுதியை சேர்ந்தவர் அறுபத்தி இரண்டு வயதான ஜலஜா. இவர் காலை நேரத்தில் காஞ்சாம்புரத்தில் உள்ள வங்கியில் பணம் எடுப்பதற்காக சாலை ஓரமாக நடந்து சென்று கொண்டிருந்த போது அவர் தனியே வருவதை நோட்டமிட்டு பின்தொடர்ந்து வந்து கொண்டிருந்த வாலிபர் ஒருவர் ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்தை பார்த்து ஜலஜாவின் கழுத்தில் கிடந்த சுமார் இரண்டு பவுன் தங்கச் சங்கிலியை அறுத்து கொண்டு கோதேஸ்வரம் சாலை வழியாக தப்பி ஓடியுள்ளார். கழுத்தை பிடித்து கொண்டு சப்தம் போட்டு கத்த அந்த பகுதியில் நின்று கொண்டிருந்த வாலிபர்கள் அந்த வழிப்பறி கொள்ளையனை விரட்டி சென்று மடக்கி பிடித்து நகையை மீட்டு போலீசாரிடம் ஒப்படைத்தனர்.
சார் இது வாணிகள் அரசு வரணும் சார்.
ஆமா, அது அது
ஆமா அரசு. என்னல நீ அரசு
டேய் மாலை விடு.
எந்த வேண்டாம்,
எடுல எடுல.
எடு மாலை.
கண்டிப்பா நடவடிக்கை உண்டு. அது எந்த
என்ன கஷ்டம் உனக்கு?
கஷ்டமா கஷ்டம்.
என்னல உனக்கு கஷ்டம்? பீச்ல என்னல உனக்கு கஷ்டம்?
நீங்க ஒண்ணு ஒண்ணு இல்லை, அடிக்க வேண்டாம்.
ஆ, அடிக்கணும் வேண்டாம்.
அடிக்கண்டாமா.
போலீசார் நடத்திய விசாரணையில் அந்த வாலிபர் சின்னத்துறை மீனவ கிராமத்தைச் சேர்ந்த பத்தொன்பது வயதான அஜின் என்பதும் அவர் மீது ஏற்கனவே திருட்டு சம்பவங்களில் தொடர்புடையதாக வழக்கு இருக்கிறதா என தீவிர விசாரணை நடந்து வருகிறது.
டயர்டு ஓடி ஓடி வரான்.
ഒരു ഒരു വെപ്രാളത്തിൽ വരുന്നത് പോലെ ഒരു നടയാണിത്.
ഓടി തളർന്ന് ഉം. ഇവിടെ അടുത്ത് ഇങ്ങ് എത്തുമ്പോഴും നല്ലതാ, വരുമ്പോ നല്ലതാ അടിക്കേ. ആ മുഖം മുഖം മുഖം.
சார் இது வாணிகள் அரசு வரணும் சார்.
ஆமா, அது அது
ஆமா அரசு. என்னல நீ அரசு
டேய் மாலை விடு.
எந்த வேண்டாம்,
எடுல எடுல.
எடு மாலை.
கண்டிப்பா நடவடிக்கை உண்டு. அது எந்த
என்ன கஷ்டம் உனக்கு?
கஷ்டமா கஷ்டம்.
என்னல உனக்கு கஷ்டம்? பீச்ல என்னல உனக்கு கஷ்டம்?
நீங்க ஒண்ணு ஒண்ணு இல்லை, அடிக்க வேண்டாம்.
ஆ, அடிக்கணும் வேண்டாம்.
அடிக்கண்டாமா.
சரி,
சும்மா எஸ்பி சார் நிக்காரு சார். எஸ்பி சார் நிக்க நாள விட்டது. என்னல
வீடியோ எடுத்து
ஏய்,
நீ என்ன நினைச்ச? ஏய், ஒரு எஸ்பி சார் இருக்கும்போது
கொடுக்காங்க. அப்போ சார் ஒரு பின்ன லேப்டாப் வேணும் சார்.
ஒண்ணு ஒண்ணு ஒண்ணு.
சார் இத்தனையும் கஷ்டப்பட்டு சார்.
சார் பாவப்பட்டவங்கள.